ஹாய் காய்ஸ், அமெரிக்காவை கண்டுபிடிச்சது யாருன்னு கேட்டா கொலம்பஸ்னு டக்குன்னு சொல்லுவோம். ஆனா அவரு கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லிட்டு போனது இந்தியாவை. ஆனா அவர் போய் சேர்ந்த இடமோ அமெரிக்கா ஆனதால அதை அவர் கண்டுபிடிச்சிட்டாருன்னே சொல்லிட்டாங்க. ஆமா, இதையே எங்ககிட்ட சொல்லிட்டு இருக்க அப்படின்னு தானே நினைக்கிறீங்க? கொலம்பஸ் மிளகு கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லி கிளம்பி போய் கண்ணீர் வர வைக்கிற அளவுக்கு காரமா ஒரு பொருளை கண்டுபிடிச்சிட்டு வந்திருக்காரு. ஆனா வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது அது மிளகு இல்ல மிளகாய்னு. இந்த மிளகாய் எப்படி உருவாகி நாம டெய்லியும் வைக்கிற குழம்புல ஒரு பார்ட்டா மாறுச்சுன்னு பார்க்கலாமா? கொலம்பஸ் மிளகுக்கு பதிலா கண்டுபிடிச்ச இந்த மிளகாய இந்தியாவுல கிமு ஏழாயிரத்திலேயே கண்டுபிடிச்சிட்டாங்க. கிமு மூவாயிரத்து ஐநூறுலேயே சவுத் அமெரிக்கா சைட்லையும் மிளகாவை பயிரிடவே ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வகையில பார்த்தா கொலம்பஸ்
டம்மி தான் போட்டிருக்கு.
கிமு மூவாயிரத்தி ஐநூறுக்கு கொஞ்சம் முன்னாடி இருந்தே மெக்சிகோல மிளகாய் பயிரிடப்பட்டுச்சு. அப்போலாம் எல்லாத்துலயும் அவங்களுக்கு மிளகாய் இருக்கணும். மிளகா காரத்தால வர கண்ணீர் உடலை சுத்தப்படுத்துறதாவும் உடம்புல உள்ள கிருமிகள் அழிக்கப்படுறதாவும் நம்பப்பட்டுச்சு. ஆனா இவங்க எப்படி சாப்பிட்ருக்காங்கன்னா, இப்படி அளவுக்கு அதிகமா சாப்பிட்டா என்ன ஆகும்னு நமக்கே தெரியும்.
நான் அப்படியே சாப்பிடுவேன்.
அத அவங்களும் அனுபவ பாடம் மூலமா கத்துக்கிட்டு அளவா சமையலுக்கு மட்டும் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி இவங்க அவதிப்பட்டுட்டு இருந்த அதே காலகட்டத்துக்கு முன்னாடியே இந்தியாவுல மிளகாய சமையல்ல அளவான ஒரு ருசி தரும் பொருளா சேர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாம தேன் கலந்த மிளகாய் ஜூஸ் ஒரு காலத்துல இந்தியாவுல மினி குளுக்கோஸ் மாதிரியே பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஆனா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மிளகாய
வாங்கி திங்கிறதோட சரிங்க.
அதை வச்சு ஆராய்ச்சி பண்ற வேலையெல்லாம் அமெரிக்காக்காரங்க பாத்துக்கிட்டாங்க. இருநூறு வகையா இருந்த மிளகாய் விதைகளை கலப்பினம் செஞ்சு நானூறு வகையான கலர் கலர் மிளகாய்களை உருவாக்குனாங்க. அது மட்டும் இல்லாம மிளகாயோட காரத்தை கணக்கிடுற ஸ்கோவைல் யூனிட்டையும் இவங்க தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்படி இந்த மிளகாயிலேயே அதிக ஸ்கோவைல் உள்ள, அதாவது அதிக காரமா சொல்லப்படுறது நாகா ஜோலோக்கியாங்கிற ரகம்தான். அஸ்ஸாம்ல உள்ள தேஜ்பூர்ல இந்த ரக மிளகாய் உருவாகி இருக்கு. நாம இப்ப சாப்பிடுற ஜோலோ சிப்ஸ்ல சேர்க்கப்படுறதும் இந்த மிளகாயோட காரம்தான். நாம இத கண்ணு மூக்கு வாயின்னு தண்ணி வடிய சாப்பிட்டாலும் அஸ்ஸாம்காரங்க அசால்ட்டா ஐஸ்கிரீம் மாதிரியே இதை சாப்பிட்டுருவாங்க. ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூறுல தான் மிளகாய காய வச்சு பொடி செஞ்சு அதை பயன்படுத்தும் முறைய அமெரிக்கர்கள் கண்டுபிடிச்சாங்க. அதுவரை நாம பிச்சு போட்டு தான் குழம்பு வச்சிருக்கோம் போல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாவது வருஷம் வெறுமனே மிளகாயை மட்டும் காய வச்சு பொடி பண்ணுறதை விட அது கூடவே மல்லி, துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, மஞ்சத்தூள் சேர்க்கறது மூலமா அதோட டேஸ்ட் அதிகமானதை பார்த்துட்டு இந்த ரெசிபியை உலகத்துக்கு அறிமுகம் செஞ்சு வச்சிடுறாங்க. இப்போ நாம குழம்புல போட்டு சாப்பிட்ற மிளகாய் தூளோட ஆதி வடிவம் இதுதான். இதுலயே இன்னும் கொஞ்சம் இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணி, அதாவது பூண்டு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், உப்பெல்லாம் சேர்த்து அரைச்சு ஒரு புதுவிதமான மிளகாய் பொடியை இந்தியாவில் கண்டுபிடிக்கிறாங்க. அதுதான் நாம இப்போ சாப்பிட்ற இட்லி மிளகாய் பொடி. இட்லிக்கு முன்னாடியே இந்த மிளகாய் பொடி கண்டுபிடிக்கப்பட்டதால இதை ஆரம்பத்துல சாதத்துல போட்டு தான் பிசைஞ்சு சாப்பிட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் இந்தோனேஷியர்களால இட்லி உலகத்துக்கு அறிமுகம் செய்யப்பட்டுச்சு. அத தமிழ் மக்கள் தெரிஞ்சுக்கிட்ட நாள் முதலா இட்லி மிளகாய் பொடி காம்பினேஷன் நம்மளோட தினசரி சாப்பாட்டுல தவிர்க்க முடியாத ஒன்னாவே மாறிடுச்சு. மிளகாய பச்சையா சாப்பிட்றதுல தொடங்கி இப்ப பொடியா மாறி நம்ம அடுப்பங்கரை டப்பால இருக்கும் அன்றாடம் பயன்படுத்தும் பொருளா மாறுற வரைக்கும் உள்ள வரலாறை கேட்கும் போதே ஆச்சரியமா இருக்குல்ல? இதே போலான உணவு வரலாற்று கதைகள்
உள்ள என்ன நிறைய இருக்குது.
அதை தெரிஞ்சுக்க தான் நம்ம சேனல் இருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக், ஷேர், கமெண்ட் மூலியமா எனக்கு உங்க சப்போர்ட்டை கொடுங்க. இன்னொரு டெலிஷியஸான ஹிஸ்டரியில மீட் பண்ணலாம். Until then, bye.